வணக்கம். அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்க மாநில தலைவரா இங்க நெதர்லாண்ட்ல அக்ரிகல்ச்சர் பத்தியும் கலாச்சாரத்தை பத்தியும் இவங்க எப்படி பிசினஸ் பண்றாங்கன்றத பத்தியும் அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்திலிருந்து தெரிந்து கொள்ள வந்தேன். ஆம்ஸ்டர்டாம் அப்படின்ற ஒரு ஓடையில போயிட்டு இருக்கோம் நாங்க. தமிழ்நாட்டுல அஹ், திண்டுக்கல் மாவட்டம் எழுவனம்பட்டி அஹ், விராலிப்பட்டிக்கு ஒரு கால்வாய் அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட நாங்க கோ- எல்லாரும் கோரிக்கை வச்சிருந்தோம். ஆனா அந்த அமைச்சர் பாருங்க, இன்னைக்கு வரை எழுவனம்பட்டியில இருந்து விராலிப்பட்டிக்கு ஒரு ஐநூறு அடிக்கு வாய்க்கா வெட்டணும், அப்படி அவர் வெட்டி கொடுக்கவே இல்லை. ஆனா இங்க பாருங்க, நான் நெதர்லாண்ட்ல வர்றேன். இந்த ஆம்ஸ்டர்டாம் இந்த ஊரு பாருங்க, எல்லாம் சுத்தி காட்டுங்க. இந்த ஊரு பாருங்க, ஒரு கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கு. தண்ணி இங்க பாருங்க, இதுக்குள்ளே தண்ணி உள்ள போகுது. இதுக்குள்ள மக்கள் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட மக்கள் மத்தியிலே ஒரு வாய்க்காலை வெட்டி ஒரு போட்டை விடுறாங்க. நாங்க ஒரு ஏழை விவசாயிங்க, திண்டுக்கல்ல எழுவனம்பட்டி விராலிப்பட்டிக்கு ஒரு ஐநூறு அடிக்கு தானே வாய்க்காலை தோண்ட சொல்றோம். அமைச்சர் அவர்களே, தயவு செய்து எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இங்க பாருங்க, நெதர்லாண்ட்ல எப்படிலாம் பண்றாங்கன்னு பாருங்க. நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா எழுவனம் திண்டுக்கல் மாவட்டத்துல அந்த எழுவனம்பட்டி விராலிப்பட்டி மக்கள் நல்லா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நெதர்லாண்ட்ல நல்லா ஒரு நல்லா பண்றாங்க, நீங்களும் பண்ணணும்னு அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.